முதலாவதாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு அனைவரின் சார்பாக என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் சென்ற மாதம் கலைவாணர் அரங்கில் நபிகள் நாயகம் ஆயிரத்தி ஐநூறு என்ற தலைப்பில் ஒரு நிகழ்வு நடைபெற்றது அந்த நிகழ்விலே முதலமைச்சர் அவர்களும் பங்கு கொண்டார்கள் அந்த நிகழ்விலே பங்காய பன் பங்கேற்று நான் உரையாற்றி உரையாற்றிய போது பாலஸ்தீனத்தினுடைய துயரங்களை எல்லாம் எடுத்துரைத்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையத்தினால் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருப்பது ஒரு ஜனசாய் இன அழிப்பு என்று பிரகடனப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த ஜனசைதை எதிர்த்து தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை நான் எடுத்துரைத்தேன் என்னிடம் தனிப்பட்ட முறையில் அதே மேடையில் நிச்சயமாக நிறைவேற்றுவோம் என்று சொன்னார்கள் இன்று நம்முடைய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டியிருக்கக்கூடிய இந்த மாபெரும் கண்டனக நிகழ்விலே வருகின்ற அக்டோபர் பதினாலாம் தேதியில் தொடங்கவிருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தில் பாலஸ்தீனத்திலே நடைபெற்று வரக்கூடிய இன அழிப்பை பற்றி தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று அறிவித்த முதலமைச்சருக்கு அன்றையை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்தியாவிலேயே முதலாவதாக நமது அண்டை மாநிலமான கேரளாவிலே அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் தோழர் பினராயி விஜயன் அவர்கள் பல்வேறு மேடைகளிலே பாலஸ்தீனத்திலே நடைபெற்று வருவது இன அழிப்பு என்று பேசியதோடு நிற்காமல் சில நாட்களுக்கு முன்பு கேரள சட்டமன்றம் பாலஸ்தீனத்திலே இஸ்ரேல் என்ற பயங்கரவாத நாடு நடத்தி வருவது ஜெனோசைட் இன அழிப்பு என்று சொல்லி ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன் அதற்காக கேரள முதலமைச்சர் அவர்களுக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய அந்த இன அழிப்பு எத்தகையது என்பதை பற்றி இங்கே மேடையிலே நான் பேசி நீங்கள் அறிய வேண்டிய ஒரு நிலை இல்லை ஒரு ஜெனசைட் ஒரு இன அழிப்பு நேரடியாக நேர்முகமாக நம்முடைய அனைவர்களுடைய அதே அதேபோல தொலைக்காட்சியிலும் இதர சமூக ஊடகங்களிலும் நித்தம் நித்தம் வந்து நம்முடைய நெஞ்சங்களை எல்லாம் பதற வைக்கின்றது நம்மை ஒலுக்கி வருகிறது என்று நான் சொன்னால் அது ஆகாது அதுல மிக முக்கியமான ஒன்றை நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன் இந்த இணைய அழிப்பை நடத்தி வருவது பெருமின இஸ்ரேல் என்ற பயங்கரவாத நாடு என்று இஸ்ரேலை மட்டும் நாம் தனியாக ஒதுக்கிவிட முடியாது இஸ்ரேலுக்கு எந்த அளவுக்கு இந்த இன அழிப்பில் தொடர்பு இருக்கின்றதோ அதற்கு இணையான தொடர்பு பல்லாதிக நாளான அமெரிக்காவுக்கும் இருக்கிறது இதை வெறுமனே அறிவிப்பாக செய்ய விரும்பவில்லை மாறாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு நிறுவனம் இருக்கிறது ஹார்வர்ட் கெனடி ஸ்கூல் என்ற பெயரிலே ஒரு ஆய்வு நிறுவனம் இருக்கிறது அந்த ஆய்வு நிறுவனத்தை சேர்ந்த என்ற ஆய்வாளர் ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை தருகிறார் அந்த தகவல் என்ன சொல்கிறது என்றால் அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் அதாவது இஸ்ரேலிலே நடைபெற்ற அந்த நிகழ்வு முதல் சென்ற மாதம் வரை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆயுதங்களாக வழங்கி இருக்கக்கூடிய அதனுடைய மதிப்பு வந்து ஏறத்தாழ முப்பத்தி மூணு லட்சம் கோடி இந்திய மதிப்பில் மூணு லட்சம் கோடி ரூபாய் முப்பத்தி மூணு என்ற அளவுக்கு மிகப்பெரிய ஒரு இன அழிப்புக்கு அமெரிக்கா உறுதுணையாக இருக்கின்றது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது உண்மையிலேயே பிள்ளை என்று சொல்லக்கூடிய அந்த ஐநாவினுடைய மனித உரிமை ஆணையத்தினுடைய ஆணையாளராக ஒரு காலத்திலே பணியாற்றிய இஸ்ரேலிலே இஸ்ரேல் நடத்தி வரக்கூடிய அந்த பாலஸ்தீன இன அழிப்பு குறித்து ஆய்வு செய்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கன்வென்ஷன் அதாவது இன அழிப்புக்கு எதிரான ஒரு சாசனம் உருவாக்கப்பட்டது அந்த சாசனத்தில் இருக்கக்கூடிய ஐந்து அம்சங்களில நாலு அம்சங்கள் இஸ்ரேல் பாலஸ்தீனத்துல நடத்தி வருகிறது அது ஜனசை தான் என்று மிக விரிவாக நவிப்பிள்ளை அவர்களுடைய அந்த அறிக்கை தெரிவிக்கிறது இந்த இன அழிப்புக்கு ஆதரவாக வெறுமனே அமெரிக்கா மட்டுமா நிற்கின்றது எனக்கு முன்னர் உரையாற்றிய நம்முடைய தோழர் செங்கல் அதிபன் குறிப்பிட்டது போல அமெரிக்காவுக்கு பக்கபலமாக இஸ்ரேலுக்கு பக்கபலமாக நரேந்திர மோடி அரசும் செயல்படுகிறது என்பதை மறுக்க முடியாது நாற்பத்தி எட்டுல நாற்பத்தி விடுதலை பெற்றோம் அதற்கு அடுத்த ஆண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மிக முக்கியமான ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி உலகத்திற்கு சமர்ப்பித்தது அந்த தீர்மானம் என்னவென்றால் இரண்டு நாடுகளாக இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்று பிரிக்க கூடிய அந்த உலக வல்லாதிக்க நாடுகளுடைய சதிக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றி இதுதான் எங்களுடைய இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்று பிரகடனம் செய்த நாடு நம்முடைய நாடு காரணம் காந்தியடிகள் சொன்னார் ஜஸ்ட் லைக் பிலாங்ஸ் டு இங்கிலீஷ் என்று சொன்னார் எப்படி ஆங்கிலேயர்களுக்கு இங்கிலாந்து சொந்தமோ பிரெஞ்சு மக்களுக்கு பிரான்ஸ் சொந்தமோ அதே போல பாலஸ்தீனம் அரபுகளுக்கு சொந்தம் என்று முழக்கமிட்டவர் காந்தியடிகள் காந்தியடிகளுடைய பாதையில் பாலஸ்தீனம் இரண்டு நாடுகளாக பிரிக்கப்படும் அங்கே இஸ்ரேல் என்ற ஒரு நாடு உருவாக்கப்படும் என்று வரும்போது அதை கண்டிப்பாக மிக கண்டனத்துடன் இந்தியா எதிர்த்தது என்பதை நாம் மறைந்துவிட முடியாது ஆனால் இன்றைய இந்தியாவினுடைய நிலை என்னவாக இருக்கின்றது மிக துல்லியமாக தகவல்கள் கொடுக்கின்றார்கள் புள்ளி விவரங்கள் கொடுக்கின்றார்கள் இன்று பாலஸ்தீனத்தில் மருத்துவமனைகளின் மீது குழந்தைகள் மீது பெண்கள் மீது அப்பாவி மக்கள் மீது ட்ரோன்கள் மூலமாக குண்டுகளை பொழிகிறார்களே இதை யார் கொடுத்தார்கள் என்றால் காந்திய இந்தியாவினுடைய தற்போதைய ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியின் ஆட்சி நரேந்திர மோடியினுடைய ஒரு பர்செண்டா ரெண்டு மக்களை கொண்டு குவிப்பதற்காக முப்பத்தி ஏழு விழுக்காடு நம்முடைய நாட்டில் இருந்து செல்கிறது என்று அந்த குறிப்பிடுகிறது குறிப்பாக மோடியினுடைய நண்பர் அதானியினுடைய தயாரிப்பில் இந்த ட்ரோன்கள் எல்லாம் இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி ஆகின்ற ஒரு செய்தியை நாம் பார்க்கின்றோம் அதனால் தான் கொதிப்பதை சென்னை துறைமுகத்தில் இருந்து வேண்டும் அதற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னின்றதை நடத்தக்கூடிய திரான் என்ற கட்சிக்கு இருக்கிறது அதே போல இஸ்ரேலை முழுமையாக நாம் புறக்கணிக்க வேண்டும் எந்த வகையிலும் இஸ்ரேலுடன் வர்த்தக ஒப்பந்தம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை எந்த ஒரு ஆட்சி ஆதரித்தாலும் அதற்கு உறுதுணையாக இருந்தாலும் நிச்சயமாக இந்த இனப்படுகொலைக்கு ஒரு பங்களிப்பு அளிக்கக்கூடிய முக்கியமான மோசமான கொடூரமான செயல் என்பதையும் நாம் மறந்துவிடக் கூடாது இறுதியாக ஹமா சேகத்தை பற்றி நான் குறிப்பிட விரும்புகிறேன் ஹமா சேகத்தை ஒரு தீவிரவாத இயக்கம் பயங்கரவாத இயக்கம் என்றெல்லாம் வர்ணிக்கின்றார்கள் தங்களுடைய சொந்த நாட்டின் விடுதலைக்காக போராடக்கூடிய ஒரு இயக்கத்தை சொல்வது எந்த வகையிலையும் நியாயம் இல்லை அது மட்டுமல்லாமல் கூடுதலாக இன்னொரு செய்தி அனைவருக்கும் தெரிந்த செய்திதான் ஹமாஸ் என்பது ஓடி மறைந்து செயல்படக்கூடிய ஒரு இயக்கம் அல்ல பாலஸ்தீனத்தை ஆட்சி செய்த ஒரு அமைப்பு ஹமாஸ் பாலஸ்தீன அரசாங்கத்தை தேர்தல் மூலமாக வென்று மக்களுடைய ஆதரவை பெற்று பாலஸ்தீனத்தை ஆட்சி செய்த ஒரு அமைப்பு ஹமாஸ் என்பதை மறந்துவிட முடியாது ஹமாசனுடைய பேச்சாளர் மூசால் மர்சூ நியூயார்க் டைம்ஸ் மேகசீனுக்கு ஒரு பேட்டி அளித்தார் அவர் சொல்கிறார் நாங்கள் சமாதானத்தின் கதவுகளை தட்டினோம் ஆனால் எங்களுக்கு அந்த கதவு திறக்கப்படவில்லை நாங்கள் தேர்தலிலே பங்கு கொண்டு ஜனநாயக ரீதியாக செயல்பட்டோம் ஆனால் எங்களுக்கான வாய்ப்புகள் மறுக்கப்பட்டது அரசியல் ரீதியாக எங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று சர்வதேச சமூகத்தை நாங்கள் அணுகினோம் ஆனால் அதுவும் என்று ஈறவில்லை என்றுயார்க்ம்ஸ்கினுக்கு மூசா அல் மர்சூக் என்ற இந்த ஹமாசனுடைய தலைவர் அளித்த பேட்டி இங்கே நான் குறிப்பிட விரும்புகின்றேன் தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக இது போன்ற ஒரு துண்டை கஃபியா என்று சொல்லக்கூடிய துண்டை யாசர் அரபாத் அணிவதை தான் நான் உள்பட பார்த்திருக்கிறோம் இன்றைக்கு வீதி தோறும் பாலஸ்தீனத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டத்தில் உள்பட அனைத்து கட்சி தோழர்களும் அணுகின்றார்கள் என்றால் தமிழ்நாடு பாலஸ்தீனத்துடன் நிற்கின்றது பாலஸ்தீன வரலாற்றை ஆய்வு செய்து அது குறித்து நூல் எழுதியவன் என்ற முறையிலே சொல்கின்றேன் வரலாற்றின் நெடுக ஒவ்வொரு கட்டத்திலும் பாலஸ்தீனர்கள் அங்க தங்களுடைய சொந்த பூமியை இழந்து விட்டார்களோ என்று அளவுக்கு மிகப்பெரிய ஒரு நிகழ்வுகளை எல்லாம் தாண்டி மீண்டும் பாலஸ்தீனர்கள் வந்து தங்களுடைய நாட்டை ஆளக்கூடிய அளவுக்கு மீண்டு வந்திருக்கிறார்கள் மீண்டும் நிச்சயமாக பாலஸ்தீனம் மீண்டும் அந்த சுதந்திர பாலஸ்தீன பூமிக்கு நாமெல்லாம் செல்லக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை என்று சொல்லி இந்த வாய்ப்பை தன்னமைக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்